வணக்கம் நண்பர்களே, ஜோதிட ரகசியங்கள் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்பது மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டில் வந்து நம்ம எவ்வளவோ காசு சம்பாதிப்போம், சேர்ப்போம், அது எல்லாமே. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் வீட்டில் காசே தங்க மாட்டுது அப்படின்ற நிறைய பேர் வருத்தப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து முறைப்படி சில மாறுதல்கள் செஞ்சால் இதுக்கான மாற்றங்கள் நான் கண்டிப்பாகவே நிகழும். இதை நீங்கள் வாஸ்துன்னு சொன்னால் இது ஃபுல் அண்ட் ஃபுல் வாஸ்துனே கிடையாது. சில ரகசிய குறிப்புகள், முறைகள், வீட்டில் நம்ம செய்ய வேண்டிய மாற்றங்கள் தான். இதை வந்து முழுசாக நீங்கள் வந்து அதுக்காக வீட்டையே இது இடிக்கணும் அந்த மாதிரிலாம் அந்த மாதிரியான முறைகளே கிடையாது. சில தாந்திரீக முறைகள் செஞ்சாவே உங்களுக்கு வீட்டில் வந்து பணம் இருந்து ஈர்க்கப்படும், உங்கள் வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். அதன்படி இப்போ என்ன பிரச்சனைக்கு என்னென்னலாம் வாஸ்து நீங்கள் பண்ணால் உங்களுக்கு வந்து பணம் வந்து உங்கள் வீட்டில் தங்கும் அப்படின்றத பார்க்கலாம். வீட்டில் எவ்வளோ பணம் தங்கவில்லை, விரைய செலவு அதிகமாக ஆகிறது, என்ன செய்வது, வீட்டை மாற்றி விடலாமா, இல்லை ஏதோ நல்ல வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு ஜோதிடரை நீங்கள் அணுகலாமா அப்படின்லாம் புலம்பவர்கள் இருப்பீங்க இல்லையா? அதுக்கெல்லாம் நீங்கள் போகணுன்னு அவசியமே கிடையாதுங்க. அது மாதிரிலாம் காசெல்லாம் கொடுத்து நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம சொல்ல போகிற குறிப்புகளை பார்த்தாவே சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரியும். அதன்படி பண்ணாவே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். எதற்காக இப்படி யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா? வாடகை வீடு என்றால் மாற்றி விடலாம், சொந்த வீடுனா எப்படி மாற்ற முடியும்? சரி, அப்படி என்னதான் பிரச்சனை, நாம் ஏதோனும் தவறு செய்கிறோமா? சரி வாங்க விஷயத்துக்கு போகிறோம். ஒருவரது வீட்டில் வந்து செல்வம் நிலைக்காமல் இருக்குதுன்னா அந்த வீட்டில் எதிர்மறையான ஆற்றலை ஈர்க்கும் விஷயங்கள் ஏதோ உள்ளதாக வாஸ்து சாஸ்திரங்கள் கூறுகிறது. அதாவது உங்கள் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் உங்கள் வீட்டில் பணம் சேர்றது ரொம்ப கஷ்டம். வாஸ்து சாஸ்திரம் கூறுவது போல நமது வீட்டில் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும்படி இருக்கும் அந்த தவறான செயல்பாடுகள் என்ன, அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதை நீங்க கலைஞ்சிட்டீங்கன்னாவே உங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனை சால்வ் ஆயிடும். இதுக்காக நீங்க வாடகை வீட்டில் இருக்கவங்க வேற வீட்டுக்கு போகிறதோ, இல்லை புது வீட்டில் இருக்கவங்க வந்து ஏதோ ஒரு ஜோசியர்கிட்டயோ போயிட்டு, இல்லை ஒரு மந்திரவாதியோ இல்லை தாந்திரவாதியோ இவங்க கிட்டலாம் போயிட்டு காசு செலவு பண்ணி இல்லைங்க அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்றதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இதுதான். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியுள்ள பொருட்களை மட்டும் நீங்கள் கலைந்து எடுத்தாலே உங்கள் வீட்டில் ஆட்டோமேட்டிக்காக நல்லது. இது பணம் மட்டும் இல்லாமல் எல்லா சுபிட்சமான காரியங்களும் உங்கள் நல்ல காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும்.
பெரும்பாலுமா ஒரு வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம் எங்கு நிறைந்திருக்கும் என்றால் அது நம் வீட்டு பூஜை அறையில் தான். கரெக்டா? நமது வீட்டு பூஜை அறை சரியான திசையில் அமைக்கப்பட்டுள்ளதா அப்படின்றத மட்டும் நீங்க கவனிச்சு பாருங்க. பின்னர் பூஜை அறையில் வைக்கப்பட்டுள்ள சாமி சிலைகளை கொஞ்சம் கவனிக்கணுங்க. ரெண்டு தெய்வங்களின் சிலைகளை எதிரெதிரே பார்த்துவாறு வைத்தல் கூடாதுங்க. ஏன்னா இதனால் நமது வீட்டில் செலவு அதிகரித்து வருமானம் குறைந்துவிடும் என்கிறது வாஸ்து. இது வந்து நம்ம வீட்டில் இருக்க நிறைய பேர் செஞ்சிட்டு இருக்க தப்பு. இது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்ம என்ன குறிப்பு இதில் சொல்ல வரோம்னு சொல்லிட்டு. சில பேர் வீட்டில் அலமாரி ஷெல்ஃபு போட்டிருப்பாங்க, நீங்கள் நல்லா பார்த்துக்கலாம். அலமாரியில் ஃப்ரண்ட் ஒரு சைடு வந்து நீங்கள் கிழக்கு பார்த்து வந்து இப்போ படங்களை வைக்கிறது, தெய்வ சிலையோ படங்களையோ வைக்கிறது வந்து தப்பு கிடையாது. ஆனால் சில சைடுகள் செவருக்குள்ளேயும் வந்து நம்ம ஃபோட்டோ ஃப்ரேம் ஃபோட்டோஸ் மாட்டுறதும் சிலைகளை வைக்கிறதும் வந்து நம்ம பார்க்குறோம் இல்லையா? அப்படி வைக்கக்கூடாது, சரிங்களா? எல்லா ஃபோட்டோஸுமே வந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தபடி தான் இருக்கணுமே தவிர எந்த சாமியும் எந்த ஃபோட்டோக்களும் எதிர் எதிர் பார்த்த மாதிரி இருக்கவே கூடாது. அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக அடிக்கும். அது வந்து வாஸ்து முறைப்படி சரியான அமைப்பு அல்ல. அப்படி உங்கள் வீட்டில் இப்போ அது மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா தயவு செய்து முதல் வேலையாக போயிட்டு ரெண்டு சைடு எதிர் எதிர் இருக்க தெய்வ படங்களை எல்லாம் எடுத்து ஒரே பக்கமாக வைங்க, சரிங்களா? முதல்ல அதை மாற்றுங்க. இது வந்து ரொம்பவும் முக்கியமான குறிப்பு நண்பர்களே. இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இதை பண்ணிங்கனாவே வீட்டில் இருக்கிற செலவுகள்லாம் குறைஞ்சி வருமானம் அதிகரிச்சு ஆடும் அப்படின்றது வாஸ்துவில் சொல்லப்பட்டிருக்க ஒரு ரகசிய குறிப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் உடஞ்சி கண்ணாடி அல்லது வேறு கண்ணாடி பொருட்கள் மற்றும் விரிசலடைந்த கண்ணாடி ஆகியவற்றை வைத்திருக்கக்கூடாது. ஏதாச்சும் கிளாஸ் டம்ளரோ இல்லை வந்து கண்ணாடினா கண்ணாடி மட்டுமே கிடையாது, எந்த பொருட்களாக இருந்தாலும் அதை நீங்கள் கொஞ்சம் தேடி எடுத்து அதை களைஞ்சிட்டிங்கன்னா அது கொஞ்சம் தூக்கி போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா கூட உடஞ்ச சாமி சிலை கூட இருக்கக்கூடாதுங்க. அல்லது கடவுளின் கிழிந்த புகைப்படங்கள் இது போன்ற வீட்டில் உட்புறம் மடித்து வைப்பதோ அல்லது தனியாக எடுத்து வைப்பதோ கூடாது. இவைகள் வீட்டில் உள்ள பொருளாதார பிரச்சனைகளை கண்டிப்பாக அதிகரிக்கும், சரியா? இந்த மாதிரி இப்போ பொருட்கள், இந்த சாமி படங்கள்லாம் சில இடத்துல அந்த லேமினேட் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் வைப்பாங்க. அதெல்லாம் மடங்கியிருக்கும், இல்லை கிழிஞ்சிருக்கும், சில இடத்துல ஒட்டு போட்டிருப்பாங்க, சில இடத்துல முகம் வந்து ஃபோட்டோ நசுங்கியிருக்கும், சில இதில் ஓட்டம், இது மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா தயவுசெய்து அதை நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்காமல் தயவுசெய்து அதை எடுத்துருங்க. அந்த மாதிரி பொருட்களை வீட்டில் கண்டிப்பாக வச்சிருக்கக்கூடாதுங்க. வீட்டில் வளர்ப்பதற்கென்றே வந்து செடிகள் மட்டும் வீட்டில் உள்பகுதியில் வைக்கணும், சரியா? முட்கள் நிறைந்த செடிகளை வீட்டினுள்ள வைத்து வளர்க்காமல் வீட்டின் வெளிப்பகுதியில் வச்சு வளர்க்கலாம். ஏன்னா இது நமது வீட்டில் பணப்பற்றாக்குறையை ஏற்படுத்தும். சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ வாஸ்து செடின்ற பேரில் சில இந்த கள்ளி செடிகள் மாதிரி இருக்க முட்கள் இருக்க செடிகளை வந்து என்ன பண்ணுறாங்க, வீட்டு வாயிலையோ ஆஃபீஸ்லேயோ வந்து வைக்க வேண்டிய போது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. அப்படி முட்கள் இருக்கக்கூடிய செடிகளையோ இதுவும் வந்து நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாதுங்க. அப்படி அது வளர்த்தீங்கன்னா அது வந்து உங்களுடைய பொருளாதாரத்தை மிகவும் பாதிக்கப்படையும். இது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. இது வந்து நிறைய பேரால் ஆராய்ச்சி செய்யப்பட்டு அனுபவ ரீதியாக கொடுக்கப்பட்ட இந்த தகவல் தான். இந்த தகவலை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்களா? இது ஒன்று. அப்புறம் வீட்டில் பழுதடைந்த பொருட்களை கடையில் போடுவதற்கு மனமின்றி அப்படியே பரண மேலே போட்டு வச்சிங்கன்னா, உதாரணமாக எலக்ட்ரானிக் பொருட்கள் பழுதான நிலையில் இருந்தால் அதை உடனடியாக சரி செய்ய வேண்டும். இல்லையெனில் வெளியே அகற்றி விடுவது நல்லது. ஏன்னா அவை நமது வீட்டில் இருக்க எதிர்மறை ஆற்றலை ஏற்படுத்தும். ஒரு டிவி ஓடலை, இல்லை மிக்சி ஓடலை, இல்லை உடஞ்ச கிரைண்டரு, இல்லை உடஞ்ச டேப் ரெக்கார்டரு, இல்லை உடஞ்ச என்ன பொருட்களாக இருந்தாலும் சரி, எலக்ட்ரானிக் டிவைஸை பொறுத்த வரைக்கும் எந்த எலக்ட்ரானிக் ஒர்க் ஆகலையா தூக்கி தயவு செய்து வெளியே தூக்கி போட்டுருங்க. இல்லையா ரிப்பேர் பண்ணுறீங்களா எங்கேயாச்சும் தூக்கி வெளியே வச்சுருங்க, வீட்டுக்குள்ளே வைக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இருக்கிற நீங்கள் இருக்க அறையோ இல்லை ஹாலோ இல்லை பெட்ரூமையோ வந்து முடிஞ்ச வரைக்கும் சுத்தமான இருக்க, காலியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சில தேவையான பொருட்கள் மட்டும் வச்சுக்கோங்க. உடைந்த பொருட்கள், கிழிந்த பொருட்கள், தேவையில்லாத பொருட்கள், இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் சேர்க்க சேர்க்க உங்கள் வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக ஏறிக்கிட்டே போகும். அப்படி ஏறிக்கிட்டே போச்சுன்னா உங்கள் வீட்டில் இருக்க உங்களுக்கு இருக்க நல்ல விஷயங்கள் எல்லாமே குறைஞ்சிக்கிட்டே போகும். பணப்பற்றாக்குறை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோதான் பணம் சம்பாதிச்சாலும் அது உங்கள் வீட்டில் தங்கவே தங்காது. இப்படி எனர்ஜிகளை செலக்ட் பண்ணி தான் எல்லா விதமான பிரச்சனைகளும் ஏற்பட்டுட்டு இருக்கே ஒழிய, இது வந்து சில பேர் சொல்கிற மாதிரி இந்த தோஷம் இந்த இதெல்லாம் செஞ்சு தயவு செய்து யாரிடம் போய் பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம். அப்படி யாராவது வந்து உங்களுக்கு நான் இதை செஞ்சு தரேன் அதை செஞ்சு தரேன், உங்கள் வீட்டில் இருக்க பணம் கட்டு உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை சொல்லி யாருன்னா ஏமாத்திங்கன்னா தயவு செய்து அந்த பணத்தெல்லாம் கொடுத்து ஏமாறாதீங்க. உங்களுக்கான நல்ல உண்மையான வாஸ்து முறைப்படியும் உண்மையான தாந்திரிக பரிகாரங்கள் நமக்கு இலவசமாக இந்த சேனலில் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். இந்த முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே பல பேர் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். இது நிதர்சனமான உண்மை. ஏன்னா நம்ம கொடுக்குற டிப்ஸ் எல்லாருமே அப்படி தான் ரொம்பவும் ப்ராக்டிக்கலாக யதார்த்தமான முறைகளை நம்ம பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த டிப்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ அந்த பழுதடைந்த பொருட்கள்லாம் வைக்கக்கூடாதுன்றதை நம்ம சொல்லிட்டோம். அதை மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்படி நீங்கள் வீட்டில் வெட்டி வச்சிங்கன்னா உங்களுக்கு தான் அது நெகட்டிவ் எனர்ஜி கொண்டு வரும். அடுத்தது, வீட்டில் எந்த பொருளை எங்கே வைக்கலாம், எந்த திசையில் வச்சா நல்லது அப்படின்னு உங்களுக்கு தெரியலன்னா தெரிஞ்சவங்களிட கேட்டு சொல்லி தெரிஞ்சு நடந்து வச்சுக்கோங்க. அப்படி செஞ்சீங்கன்னாவே எந்தவித பிரச்சனையும் இல்லாமல், எந்தவித ஒரு டேமேஜோ லாஸோ இல்லாமல் உங்கள் வாழ்க்கை சுமூகமாக நடந்துட்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுது வாஸ்து சாஸ்திரம். எந்த பொருட்களை எப்படி வைக்கணும் அப்படின்ற குறிப்புகள்லாம் கூட நம்ம சேனலில் ரெகுலராக கொடுக்க தான் போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலில் ரெகுலராக இந்த நோட்டிஃபிகேஷன்லாம் வரத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மறக்காமல். இது போன்ற நிறைய குறிப்புகள் உங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பலன் அடையட்டும். வாழ்க்கையில் பல வெற்றிகள் அவங்கள வந்து அடையட்டும். உங்களுக்கும் நிறைய வெற்றிகள் வந்து குவியும். ஓம் நமச்சிவாயா. இது போன்ற அடுத்தடுத்த வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம சேனலை போட்டே இருக்க போகிறோம். பாருங்கள், அடுத்த சேனல் பாருங்கள்.